ஹாய்ங்க, இப்போ நம்ம வந்து அல்வா தான் செய்ய போகிறோம். அதுக்கான தேவைங்கிறான பொருள் பார்க்கலாமா? ஒரு நூற்றம்பது கிராம் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் ஒரு நூறு கிராம் சீனி, அப்புறம் ஒரு மூணு ஏலக்காய், அப்புறம் நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம வந்து எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் வந்து இந்த மாவை தட்டிக்கலாம். தட்டிட்டு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் தண்ணி ஊற்றிட்டு நம்ம அதை வந்து கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். கரைச்சாச்சு. இப்போ நம்ம அதை அப்படியே அடுப்பில் எடுத்து வச்சுக்கலாம். கரைச்சி வச்சுருக்கிற மாவை வந்து அடுப்பில் எடுத்து வச்சுட்டு நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். சிம்லேயே தான் வச்சு கிண்டணும். சிம்லேயே கிண்டிக்கலாம் வச்சு. பாருங்கங்க, அப்படியே கெட்டியாகுது பாருங்கள். நல்லா மாவு இந்த மாதிரி தான் கை விடாமல் கிளறிட்டே இருக்கணும். அப்போ தான் கெட்டி விழாமல் இருக்கும். இல்லைன்னா கெட்டி விழுந்துடும். இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருங்க. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் லைட்டாக கெட்டியானதுக்கப்புறம் நம்ம சீனி போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம இப்போ சீனி இருக்குல்ல, அதை போட்டுக்கலாம். சீனி போட்டு கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். கலருக்கு வந்து நான் இந்த மாதிரி சீனி ரெண்டு ஸ்பூன் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் ஊற்றிக்கலாம். அதை ஊற்றி நல்லா கிண்டிக்கலாம். சிம்லேயே தான் வச்சு கிண்டணும். ஏலக்காய் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறம் நம்ம நெய் ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு கெட்டியானோன்னா நம்ம வந்து நெய் ஊற்றிக்கலாம். நெய் வந்து ஒவ்வொரு ஸ்பூனாக ஊற்றிக்கலாம். அடுத்து கொஞ்ச நேரம் கழித்து ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். அப்படியே நல்லா கிண்டி விடலாம். அடுத்து இந்த அளவுக்கு ஆனோன்னா மறுபடியும் இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், கிண்டி விடலாம் நல்லா. இந்தாங்க, அல்வா நமக்கு ரெடி ஆகிட்டு. இந்தா இந்த மாதிரி சட்டியில் ஒட்டாமல் வரணும். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம முந்திரி பருப்பு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைனா வேண்டாம்னா விட்டுருங்க. முந்திரி பருப்பு போட்டு நம்ம இறக்கிடலாம் அல்வாவை. அவ்வளோதான் பாருங்கள். இப்போ இதை நம்ம வந்து வேறு இதில் மாற்றிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம்.
பாருங்கங்க, அல்வா நமக்கு ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். சட்டியில் கொஞ்சம் கூட ஒட்டலை. பாருங்கள், நமக்கு அல்வா ரெடி ஆகிட்டு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.